இந்த சேனல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முதல் படி. சோம்பல், பயம், தோல்வி, குழப்பம் இவையெல்லாம் கடந்து இப்போதுதே உங்கள் கனவுகளுக்காக எழுந்து நடக்க தினமும் உங்களை ஊக்குவிக்கும் tamil motivation videos. Subscribe செய்து உங்கள் வெற்றி பயணத்தை இன்றே தொடங்குங்கள். மனம் வலிக்கும்போது உடல் காயம்படுவது போல வெளியில் ரத்தம் வராது. ஆனால் உள்ளே ஏதோ உடைந்தது போல இருக்கும். சிரிக்க முயற்சி செய்தாலும் மனம் கனமாக இருக்கும். யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு வலி. நான் மட்டும்தான் இப்படியா என்று கேள்வி. இந்த நிலையில் பலருக்கு ஒரு குழப்பம் வரும். என் மனவலியை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாமா? சொன்னால் என்னை பலவீனமாக நினைப்பார்களா? இந்த கேள்விக்கான பதில் ஆம், பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் சரியான முறையில், சரியான மனிதர்களிடம். மனதை அடக்கிக் கொள்வது நல்லதா? பலர் நினைப்பார்கள், யாரிடம் சொல்லாமலே சமாளிக்கணும், என் பிரச்சனை யாருக்கும் சுமையா இருக்கக்கூடாது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மனதை அதிகமாக அடக்கிக் கொண்டால் அது ஒரு நாள் வெடிக்கும். அந்த வெடிப்பு கோபமாக இருக்கலாம், மன அழுத்தமாக இருக்கலாம், அல்லது உடல் நலக் குறைபாடாக கூட மாறலாம். உடலில் வலி இருந்தால் டாக்டரிடம் போகிறோம். மனத்தில் வலி இருந்தால் பேசுவதும் ஒரு மருந்துதான். எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? இல்லை. இது மிக முக்கியமான விஷயம். எல்லோருக்கும் கேட்கும் திறன் இருக்காது. எல்லோருக்கும் புரிந்து கொள்ளும் மனம் இருக்காது. சிலர் இதுக்கெல்லாம் ஏன் கவலை, இதெல்லாம் பெரிய விஷயமா என்று உங்கள் வலியை சிறிதாக மாற்றிவிடுவார்கள். அதனால்தான் நம்பிக்கையுள்ள ஒருவரை தேர்ந்தெடுங்கள். தீர்ப்பு சொல்லாமல் கேட்பவரை தேர்ந்தெடுங்கள். ரகசியம் காக்கக்கூடியவரை தேர்ந்தெடுங்கள். ஒரு நல்ல கேட்பவர் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாமலே உங்கள் மனசுமையை பாதியாக குறைத்து விடுவார். பகிர்ந்தால் என்ன பயன்? மனம் வலிக்கும்போது பேச ஆரம்பித்தால் கண்களில் கண்ணீர் வரும், குரல் நடுங்கும், சில வார்த்தைகள் வராமல் போகலாம். ஆனால் அந்த கண்ணீரே மனத்தின் விஷத்தை வெளியேற்றும். பேசுவதால் பிரச்சனை உடனே தீர்ந்து விடாது. ஆனால் மனம் லேசாகும். தனியாக இல்லை என்ற உணர்வு வரும். யாரோ ஒருவர் இருக்கிறார் என்று நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையே அடுத்த நாளை கடக்க உதவும் சக்தி. என்னை பலவீனமாக நினைப்பார்களா? இதுதான் அதிகம் கேட்கப்படும் பயம். உண்மையில் மனவலியை பகிர்வது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய தைரியம். எல்லாவற்றையும் தனியாக சுமப்பது வீரத்தனமில்லை. உதவி தேடத் தெரிந்தவன்தான் உண்மையான வலிமையானவன். நினைவில் வையுங்கள், நீங்கள் மனிதர், இயந்திரமல்ல. யாரிடமும் பேச முடியாத நிலையில்? சில நேரங்களில் எனக்கு யாரும் இல்லை, யாரிடமும் பேச மனசு வரலை என்று தோன்றும். அப்போ என்ன செய்யலாம்? ஒரு டைரியில் எழுதுங்கள். உங்கள் மனதுடன் பேசுங்கள். உங்கள் வலியை வார்த்தைகளாக மாற்றுங்கள். எழுதுவது கூட ஒரு வகையான பகிர்வுதான். அது உங்கள் மனத்திற்கு ஓய்வை தரும்.
மனநல ஆலோசனை தவறா? இல்லை, அது அவமானமல்ல, அது தோல்வியல்ல. உடலுக்கு டாக்டர், மனதுக்கு ஆலோசகர், இரண்டும் ஒன்றே. மனநல ஆலோசகரிடம் பேசுவது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் கொண்டுவர உதவும். எண்ணங்களை தெளிவாக பார்க்க உதவும். எப்போது பகிரக்கூடாது? உங்கள் வலியை கேலியாக மாற்றுபவர்களிடம், உங்கள் ரகசியத்தை வெளியே சொல்வோரிடம், உங்களை குறை சொல்ல மட்டுமே செய்பவர்களிடம். எல்லா காதுகளும் கேட்பதற்கானவை அல்ல. முடிவாக, மனம் வலிக்கும்போது அதை தனியாக சுமைக்க வேண்டிய அவசியமில்லை. பகிர்வது உங்கள் உரிமை, பேசுவது உங்கள் சுதந்திரம். ஆனால் நினைவில் வையுங்கள், சரியான மனிதர், சரியான நேரம், சரியான அளவு, இந்த மூன்றும் முக்கியம். உங்கள் வலி உண்மையானது, அது கவனிக்கப்பட வேண்டியது. நீங்கள் மதிப்புள்ளவர். நான் சரியில்லை என்று சொல்லத் தெரிந்தவன் ஒரு நாள் நான் மீண்டு வந்தேன் என்று சொல்வான்.